ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த 11 மாதங்கள் உங்களையும் என்னையும் கண்ணின் மணி போல ஆண்டவர் பராமரித்து வழிநடத்தினார். இந்த 12வது மாதமும் நம்மை ஆண்டவர் அருமையாக நடத்துவார். நீங்களும் நானும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். வேதம் சொல்லுகிறது, யோசுவா தம்முடைய ஜனங்களை பார்த்து இப்படி சொன்னார், இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளை உங்கள் நடுவிலே ஆண்டவர் அற்புதங்களை செய்வார் என்று யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொன்னார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு முடிய போகிறது, கடைசி மாதத்திற்கு வந்துவிட்டோம், இன்னும் அற்புதங்கள் என் வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று ஒருவேளை வேதனையோடு இருக்கிறீர்களா? வேதம் சொல்லுகிறது, இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளை உங்கள் நடுவிலே நம் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார் என்பது நிச்சயம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, 11 மாதங்கள் நம்மளை ஆண்டவர் நடத்தி வந்தார் அல்லவா? நீங்களும் நானும் அவருக்கு செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை பாருங்கள். நன்றி உள்ளவர்களாய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டுமா? ஏன் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்? தொடர்ந்து வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 65:11 பாருங்கள். வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டினார், நம் பாதைகளை நெய்யாய் பொழிய வைத்தார். இல்லையா? நம் பாதைகள் நெய்யாய் பொழிந்தது. அதற்காக நீங்களும் நானும் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அது மட்டும் அல்ல, உபாகமம் 11வது அதிகாரம் 11-12 வசனத்தை பாருங்கள். நான் உன்னை கொண்டு போய் சேர்க்கும் தேசம் வானத்தில் இருந்து கொட்டுகிற தண்ணீரை உரியும் தேசம். அங்கே நான் உன்னை பராமரிக்க ஆண்டின் துவக்கம் முதல் இறுதி வரையிலும் என்னுடைய கண்கள் அதன் மேல் இருக்கும். இந்த ஆண்டு துவக்கம் முதல் இந்த இறுதி வரையிலும் நம்முடைய ஆண்டவர் தம் கண்களை நம்மேல் வைத்து என்ன அருமையாக பராமரித்தார், பாதுகாத்தார், தேவைகளை சந்தித்தார். ஆபத்துக்கள், விபத்துக்கள், நோய்கள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவருடைய கண்கள் இரவும் பகலும் நம்மை பாதுகாத்து பார்த்து கொண்டே இருந்தது அல்லவா? அதற்காக நீங்களும் நானும் நன்றி சொல்ல வேண்டும். சங்கீதம் 50:23 பாருங்கள்.
ஆண்டவருக்கு நீங்கள் நானும் ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது, நன்றி பலி செலுத்தும் போது அவரை மகிமைப்படுத்துகிறோமா? பார்த்தீர்களா? ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று எழுதியிருக்கிறது. நீங்களும் நானும் ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்தணும். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து, ஆண்டவரே, நீர் எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் பிள்ளைகளுக்கும் செய்து வந்த ஏராளமான நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம் அல்லது நன்றிகள் என்று நம் ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டுமா? பார்த்தீர்களா? ஆண்டவர் உங்களிடத்துல என்னிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? நன்றி தான் எதிர்பார்க்கிறார். ஆகையினால் நீங்களும் நானும் செய்ய வேண்டியது மிக முக்கியமான அவசியமான ஒரு காரியம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பாருங்கள். வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செலுத்துவதே தகும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் ஒருவேளை யாரிடத்திலாவது வம்பு பண்ணியிருந்தால், புத்தி இல்லாமல் நடந்திருந்தால், யாரையாவது பரியாசம் பண்ணி அவர்கள் மனதை நோகடித்திருந்தால், நீங்களும் நானும் அவர்களிடத்தில் ஒப்புரவாகிவிட வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் செய்த ஏராளமான நன்மைகளை மட்டும் நாம் நினைத்து பார்த்து நன்றி சொல்ல வேண்டும். அதே எபேசியர் 5:20 பாருங்கள். நீங்களும் நானும் பிதாவாகிய தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலம் நன்றி செலுத்துவதுதான் அவருக்கு பிரியமாம். ஆகையினால் நீங்களும் நானும் எல்லாவற்றிற்காகவும் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள் என்று அங்கு வேதம் சொல்லுகிறது. எல்லாவற்றிற்கும் எப்பொழுதும் நன்றி, ஆண்டவரே நன்றி நன்றி என்று நீங்களும் நானும் சொல்ல பழக வேண்டும், சொல்ல வேண்டும். அதுதான் அங்கு வேதம் உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்கிற அருமையான பாடம். அது மட்டுமல்ல, 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை பாருங்கள். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக ஸ்தோத்திரம் என்று எழுதியிருக்கிறது. ஆண்டவர் நமக்கு எவ்வளவு பெரிய, எவ்வளவு அதிசயமான காரியங்கள்லாம் செய்திருக்கிறார், சொல்ல முடியாத ஈவுகள். அதற்காக நீங்களும் நானும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். இதை நீங்களும் நானும் கடைபிடிக்க பழக வேண்டும்.
1 தெசலோனிக்கேயர் 5:18 பாருங்கள். இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவாகிய தேவனுக்கு சித்தம், விருப்பம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டுமா? என்ன அருமையான வார்த்தை பாருங்கள். தேவன் உங்களிடத்தில் என்னிடத்தில் எதிர்பார்ப்பது ஸ்தோத்திரம், நன்றி. ஒரு மனிதனை பாருங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம், ஒரு மனுஷி இன்னொரு மனுஷியிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? அவங்க நன்றி உள்ளவராய் இருக்கணும் அப்படின்னு தானே எதிர்பார்க்கிறாங்க. அதை தான் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் உங்களிடத்தில் என்னிடத்தில் அவர் எதிர்பார்ப்பது ஸ்தோத்திரம், நன்றி. அதுதாங்க அவர் விருப்பம், அதுதான் அவருடைய சித்தம். இதை நீங்க நான் இந்த 12வது மாதத்துல சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய உள்ளம் ஏங்குகிறது. ஆம் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றி சொல்ல சொல்ல தேவனுடைய கிருபை, அதாவது பாதுகாப்பு, நம்மை, நம் குடும்பத்தை, நம் பிள்ளைகளை பாதுகாக்கும். நன்றி சொல்ல சொல்ல, ஸ்தோத்திரம் பண்ண பண்ண ஏராளமான நன்மைகள், இதுவரையிலும் நமக்கு வந்து சேராத காரியங்கள், நிறைவேறாத காரியங்கள், முடியாத காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வாய்க்க செய்வார் என்பது நிச்சயம். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். இன்னொரு மாதம் இருக்கிறது. நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நன்றி சொல்ல சொல்ல ஏராளமான நன்மைகள் உங்களை தொடரும் என்பது நிச்சயம். சங்கீதம் 23 கடைசி பகுதியை பாருங்கள். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நானோ கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. பார்த்தீர்களா? நீங்க உயிருள்ள வரையிலும் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். ஆனா நீங்களும் நானும் கர்த்தருடைய வீட்டில நீடித்த நாட்கள் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்துல ஆண்டவருடைய சமூகம், ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லாம வாழவே கூடாது. கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதும் ஆண்டவருடைய விருப்பம். நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், யோசுவா ஜனங்களை பார்த்து சொன்னார், இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளை உங்கள் நடுவிலே ஆண்டவர் அற்புதங்களை செய்வார் என்று. அதே யோசுவா 3வது அதிகாரம் 11 வசனத்தில் இருந்து 17 வசனம் வரையிலும் நீங்கள் வாசித்து பாருங்கள், அதை தியானித்து பாருங்கள். அங்கு வேதம் சொல்லுகிறது, இவர்கள் எரிகோவுக்குள் நுழைய வேண்டும்.
யோர்தானை கடந்து எரிகோ என்ற பட்டணத்திற்குள் நுழைய வேண்டும். யார்? இஸ்ரேல் தேசத்தின் 12 கோத்திர பிதாக்கள், அதாவது நம்முடைய முன்னோர்கள். அவர்கள் யோர்தானை தாண்டி, பெரிய ஆறு, அதை தாண்டி எரிகோவுக்குள் போக வேண்டும். அந்த தேசத்துக்குள் போய் சில நன்மைகளை அவங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இவர்களுக்கு முன்னால் தடையாக இருந்தது என்ன தெரியுமா? யோர்தான் நதி. ஆனால் அங்கு யோசுவா தம் ஜனங்களுக்கு சொன்னார். அங்கு தொடர்ந்து வேதம் சொல்லுகிறது, கோத்திரத்துக்கு ஒருவரை தெரிந்து கொண்டு 12 பேர் தேவனுடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு போங்கள். ஆசாரியர்கள் தேவனுடைய பெட்டியை சுமந்து கொண்டு போகும்போது அவர்களுடைய உள்ளங்கால் யோர்தான் நதியில் பட்டவுடனே நதி இரண்டாக பிரிந்தது. என்ன ஆச்சரியம் பார்த்தீர்களா? வெள்ளம் புறப்பட்டு வருகிற அறுப்பு காலம் அது. பயங்கர வெள்ளமாயிருக்கும் சீசன். அந்த நாட்களில் யோர்தான் நதியில் ஆசாரியர்களுடைய பாதம் பட்ட உடனே யோர்தான் நதி இரண்டாக பிளந்தது, பிரிந்தது. உங்களுக்கு முன்பதாக ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடி யோர்தான் நதிகள் இருக்கலாம், தடைகள் இருக்கலாம், வெள்ளங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பிரசன்னம் உங்கள் இருதயத்தை நிரப்பிக் கொண்டிருக்குமானால், உடன்படிக்கை பெட்டி என்பது என்ன? தேவ பிரசன்னத்தை குறிக்கிறது, தேவனுடைய சமூகத்தை குறிக்கிறது. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோடு கூட இருப்பாரானால் உங்களுக்கு முன்பாக இருக்கிற யோர்தான் நதி பிரிந்து போகும். நீங்கள் போய் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளலாம். வேதம் சொல்லுகிறது, யோர்தான் நதி விலகியது. எதிர்த்தாப்பில் போய் அவர்கள் அந்த நகரை சுதந்திரித்துக் கொண்டார்கள். என்ன ஆச்சரியம்! தடைப்பட்டு இருக்கிற அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் இந்த 12வது மாதத்தில் சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள் என்பது நிச்சயம். எனவே நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுக்கே தெரியும் என்னென்ன காரியத்தில் நம் இருதயத்தை சரி செய்ய வேண்டும், தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று. சரி பண்ணிக்கொள்ளுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். நாம் ஜெபம் பண்ணுவோமா? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற என் சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த கரத்தில் தருகிறேன். 11 மாதங்கள் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து பரிசுத்தமாய் வழிநடத்தி வந்தீர். அதற்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த 12வது மாதத்திலும் அடைப்பட்டிருக்கிற யோர்தானை போல் குறுக்க நிற்கிற பல தடைகளை, பல பிரச்சனைகளை, போராட்டங்களை, வியாதிகளை ஆண்டவரே ஒரு இமைப்பொழுது உம்முடைய பிரசன்னத்தினால் அதை பிளந்து போக செய்வீராக. ஆண்டவனே, தகர்த்தெறிவீராக. எதிர்த்தாப்பில் இருக்கிற, யோர்தானுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை இவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்களாக. ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளாதபடி தடைகளை கொண்டு வருகிற எல்லா அந்தகார ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் தகர்த்தெறிகிறோம். ஆண்டவரே, நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும். இந்த சப்தத்தை கேட்கிற யாவர் மேலும் உம்முடைய வல்லமை இறங்கி வரட்டும். நன்றி உள்ளவர்களாயிருப்பார்களாக. நன்றி சொல்ல சொல்ல கிருபை பெருகட்டும். நன்றி சொல்ல சொல்ல ஏராளமான நன்மைகள் இவர்களை பின்தொடரட்டும். அப்படியே தொடருகிற அன்பிற்கு நன்றி. தொடர்ந்து நீர் பாதுகாத்து அற்புதமாய் இந்த மாதம் விடுபட்டு போன காரியங்களையெல்லாம் ஆசீர்வதித்து தரப்போவதற்காய் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கோடி நன்றி சொல்லி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஜெபமே என் வாழ்வு, சுவிசேஷமே என் பாரமாய் இருக்க வேண்டும் என்று யோவான் 3:30 என்னை தாழ்த்தி இயேசுவின் நாமத்தை உயர்த்தி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென். May God bless you abundantly.